அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆஞ்சநேயருக்கு vetrilai malai எப்படி கட்டுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த vetrilai malai பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயருக்கு போடுறது வந்து ரொம்ப விசேஷம். இந்த vetrilai malai கட்டுறதுக்கு பார்த்திங்கன்னா சாதாரண பச்சை கலர் நூல், ஒயிட் கலர் நூல் அந்த மாதிரி நூலுக்கு பதிலாக இந்த மாதிரி மஞ்சள் கலர் நூல் வந்து கொஞ்சம் விசேஷமாக இருக்கும். வெள்ளை நூல் வாங்கி அது இந்த மாதிரி மஞ்சளை நினச்சி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த நூலில் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா வாழை நார் இருந்துச்சுன்னா வாழை நார் கூட நம்ம பயன்படுத்திக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்டிப்பாக வந்து மாலை கட்டுற வெத்தலை வந்து எந்த விதமான கிளிசலோ எதுவுமே இல்லாமல் நல்ல வெத்தலையாக இருக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சுத்தமாக நம்ம வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமா கழுவிட்டு அதுக்கப்புறமா மாலை கட்ட ஆரம்பிக்கணும். மாலை கட்டும்போது பார்த்திங்கன்னா வெறும் வெத்தலையை வச்சு கட்டாமல் இந்த மாதிரி பாக்கு உள்ளே வச்சு கட்டணும். இந்த வந்து கொட்டை பாக்குன்னு சொல்லுவாங்க. இந்த பாக்கு தான் இல்லை, சீவல் மாதிரி இருக்கும். அது அந்த மாதிரி பாக்கு இருந்துச்சுன்னா கூட நம்ம வச்சு கட்டலாம். பொதுவாகவே வந்து நம்ம வேண்டியவங்களுக்கு வந்து பாக்கு வெத்தலையும் பாக்கும் தான் கொடுக்கணும், வேண்டாதவங்களுக்கு தான் வெறும் வெத்தலையும் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால பார்த்திங்கன்னா வெறும் வெத்தலை மட்டும் வச்சு நம்ம ஆஞ்சநேயருக்கு வந்து மாலை கட்டக்கூடாது. கண்டிப்பாக வந்து பாக்கு வச்சு தான் கட்டணும். அதே மாதிரி vetrilai malai போடுறது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வெற்றியை தரும்னு சொல்லுவாங்க. நம்ம எதை நினச்சி vetrilai malai போட்டாலும் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வெற்றி கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் வந்து vetrilai malai போடுறது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டோரி கூட இருக்குது. ஃபஸ்ட்டு மாலை கட்டும்போது இந்த உள்பக்கம் வந்து உள்ளே மடிஞ்சிடணும். வெத்தலையோட வெளிப்பக்கம் மட்டும்தான் நமக்கு தெரியணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வெத்தலையோட காம்பில் வந்து மூதேவி வந்து வாசம் செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால காம்பெல்லாம் இருந்துருச்சுன்னா காம்பை வந்து நம்ம பிச்சிடணும். இந்த மாதிரி இவ்வளோ நீளமாக இருக்கிற காம்பை வந்து நம்ம கொஞ்சம் சின்னதாக வந்து பிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம vetrilai malai வந்து கட்ட ஆரம்பிக்கலாம். இப்போ பாருங்கள், அதுவும் இல்லாமல் வெறும் ஒரு வெத்தலை மட்டும் வச்சு நம்ம வந்து மாலை கட்டக்கூடாது. எப்போவுமே வந்து ரெண்டு வெத்தலை வச்சு கட்டணும். ஃபஸ்ட்டு வந்து வெத்தலைக்கு பின்பக்கமாக திருப்பிக்கலாம். திருப்பிட்டு அதில் வந்து இந்த மாதிரி கொட்டை பாக்கை வச்சுட்டு அந்த கொட்டை பாக்கு வந்து விழுந்துராமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு ஃபோல்டு பண்ணிவிட்டு திரும்ப சைடில் ஒரு ஃபோல்டு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி சைடில் ஒரு ஃபோல்டு இந்த மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு வெத்தலை வச்சு அதுக்கு பேக் சைடில் இதை வச்சுட்டு அதே மாதிரி இப்படி ஒரு ஃபோல்டு இப்படி ஒரு ஃபோல்டு பண்ணிட்டோம் அப்படின்னா மாலை வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி இருக்கும். இப்போ மஞ்சள் நூலில் வந்து கட்ட ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் வந்து வீட்டில் படத்துக்கு போடுறீங்க அப்படின்னா ஒரு 11 வெத்தலை வச்சு கட்டினா போதும். பெரிய பெரிய சிலை இருக்குது அப்படின்னா அந்த சிலைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எண்ணிக்கையை கூட்டிக்கலாம். நான் வந்து போகிற கோவில் பார்த்திங்கன்னா சின்ன anjaneyar, அதனால் பார்த்திங்கன்னா நான் வந்து 11 எண்ணிக்கையில் போடுறேன். இந்த இடத்துல வந்து முடி போடுறதுக்காக கொஞ்சம் கேப் விட்டுட்டு நம்ம வந்து மாலையை கட்ட ஆரம்பிக்கலாம். நம்ம சாதாரணமாக பூ கட்டுற மாதிரியே தான் இந்த மாதிரி ரெண்டு சுற்று சுற்றிக்கலாம். சுற்றிட்டு அதுக்கப்புறமா எப்போவுமே நம்ம பூ கட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் கட்டணும். ஆனால் வந்து வெத்தலை கிழிஞ்சிராமல் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து முடி போட்டுக்கணும். இந்த மாலைக்கு பார்த்தீங்கன்னா கணக்கு இருக்குது. 11 வெத்தலை, இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து 27 வெத்தலை, அப்படி இல்லைன்னா 54, 108, 1008 இந்த மாதிரி அதை கூட்டும் போது பார்த்தீங்கன்னா எண்ணிக்கை வந்து 9 வரணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எண்ணிக்கையில் வந்து நம்ம வந்துட்டு கட்டலாம் மாலையை.
அதே மாதிரி நீங்கள் இந்த வேண்டுதலை பார்த்தீங்கன்னா நீங்களும் வந்து வாரக்கணக்கு வந்து வச்சுக்கலாம். இப்போ 11 வாரம் போடுறது, 27 வாரம் போடுறது, அந்த மாதிரி வந்து வாரக்கணக்கு வச்சுக்கலாம். ஒருவேளை இப்போ நீங்கள் லேடிஸாக இருக்கீங்க, நீங்கள் வந்து வேண்டுதல் வச்சுட்டு பீரியட்ஸ் டைமில் போட முடியல அப்படின்னா அந்த நாளை வந்து அந்த வந்து நம்ம கணக்கில் எடுத்துக்காமல் அதுக்கு அடுத்த வாரத்துலேருந்து நம்ம வந்து போட ஆரம்பிக்கலாம். இது மட்டும் இல்லை, துளசி மாலை, வடை மாலை இந்த மாதிரி போடுறதும் பார்த்திங்கன்னா விசேஷம். ஆனால் பார்த்திங்கன்னா ஒரு தொழிலில் நமக்கு வெற்றி வேணும், ஏதாவது ஒரு காரியத்தில் வெற்றி வேணும் அப்படின்னா நம்ம வந்து இந்த வெத்தலை மாலை போடுறது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி வெத்தலையில் பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய வந்து மருத்துவ குணமும் இருக்குது. அதே மாதிரி இந்த மாலை கட்டும்போது கொஞ்சம் வந்து சிக்கல் ஆகிடும். அதை வந்து நம்ம சிக்கல் இல்லாமல் தான் சாமிக்கு வந்து நம்ம சாத்தணும். அடுத்ததாக ராமாயணத்தில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு கதை இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அந்த வெத்தலை மாலைக்கு Anjaneyar வந்து சீதா பிராட்டியை தேடிட்டு போயிருப்பார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சீதா பிராட்டி வந்து இந்த வெத்தலை வந்து அங்கே இருக்கும், அதை வச்சு ஆஞ்சநேயருக்கு வந்து ஒரு மாலையாக சூடியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த வெத்தலை வந்து நல்ல வந்து ஒரு உஷ்ணமான பொருள். இது வந்து நமக்கு சளி பிரச்சனைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு மருந்தாகவும் பயன்படும். vetrilai malai வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு முடிச்சு போட்டுட்டு சாமிக்கு போட்டுடலாம்.